அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மொதல் மாச சம்பளத்தை என்ன செய்யணும் அப்படின்னு. நிறைய பேர் வந்து நிறைய விதமான வேலைகளில் சேர்ந்திருப்போம். நான் கூட வேலைக்கு சேர்ந்தப்போ மொதல் மாதம் சம்பளம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல இன்னைக்கு வரைக்கும். ஆனால் நான் பண்ண தப்பை வந்து மற்றவங்க பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு பதிவை செய்கிறேன், இந்த ஒரு வீடியோவை செய்கிறேன். மொதல் மாதம் சம்பளம்ன்றது இப்போ தான் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்துமா அப்படின்னா இல்லை. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு கூட இது வந்து பொருந்தும். ப்ளஸ் என்னன்னா, உங்களுக்கு வந்து எந்த விதமான கடனும் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. இதன் வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்யூச்சரை வந்து செக்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். சரி, அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான kfetatamil YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் நம்ம இந்த வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். சரிங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் மாத சம்பளத்தை என்ன செய்யணும் அப்படின்றது. சராசரியாக ஒரு நபருக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மொதல் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, healthinsurance வந்து அந்த தனிப்பட்ட நபர் வாங்கணும். ஸோ healthinsurance அப்படின்றது மருத்துவ காப்பீடுன்றது ரொம்ப குறைந்த வயதுல வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருபது வயது இருபத்தோரு வயதுலேயே கிடைச்சிருக்கு வேலை வாய்ப்பு, அல்லது இருபத்தஞ்சு வயசுல இருபத்தி மூணு வயசுலேயே கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸோடைய ப்ரீமியம் தொகை மிக மிக குறைவா இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து வயதாக வயதாக ஹெல்த் இன்சூரன்ஸோடைய ப்ரீமியம் தொகை அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால எவ்வளோத்துக்கு எவ்வளோ சீக்கிரமா நம்மளால healthinsurance வாங்க முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சீக்கிரமா நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோடைய ப்ரீமியமை பை பண்ணிடணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரிங்க, இப்போ healthinsurance வந்து மொதல் மாதம் சம்பளத்துல வாங்கிட்டீங்க. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்? இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது வருஷா வருஷம் கட்ட வேண்டிய ஒரு தொகையா இருக்கு. அந்த ப்ரீமியம் தொகையை வந்து கட்டணும் வருஷா வருஷம். ஸோ அந்த வருஷா வருஷம் அந்த பணத்தை நம்ம வந்து எங்கேயாவது அதை வந்து நம்ம எங்கேயாவது பார்க் பண்ணி வச்சா அந்த பணத்தை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எப்போ இந்த healthinsurance வாங்குறீங்களோ அதே மாசமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வங்கியோட கணக்குல வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஆர்டி அக்கௌண்ட் இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அது உங்களோட விருப்பம் தான். ஆனா கட்டாயம் ஆர்டி வந்து நீங்க ஓப்பன் பண்ணணும். ஏன்னா ஃபியூச்சருக்கு அடுத்த வருஷத்துக்கு healthinsurance கட்டுறதுக்கான தொகையை வந்து பில்ட் பண்றதுக்கு இந்த ஆர்டி வந்து உதவும். சரி, எப்படி அதை யூஸ் பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினோரு மாசத்தோடைய மெச்சூரிட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா உதாரணத்துக்கு ஜனவரி மாதத்துல healthinsurance வாங்கியிருக்கீங்கன்னா அந்த வருஷத்தோடைய டிசம்பர் மாதம் வந்து இந்த ஆர்டி மெச்சூர் ஆகுற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஜனவரிக்கு அந்த பணத்தை வச்சு நீங்க மறுபடியும் ப்ரீமியமா கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கு அடுத்தது எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும், மாதத்துக்கு அந்த ஆர்டி அமௌண்ட் எவ்வளோ தொகையை வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த healthinsurance premium தொகை என்ன இருக்கோ டிவைடட் பை பதிமூணு மாதம் அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்போ ஒரு தொகை வரும். அதை வந்து மாதம் மாதம் அந்த தொகையை வந்து ஒரு ஆர்டியில் வந்து உங்களுடைய பேங்கோடைய வங்கியோடைய ஆப்பில் மூலமாக கூட நீங்கள் அதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே போகலாம். ஸோ இது ரெண்டாவது ஸ்டெப்பு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
சரி, இப்போ healthinsurance வந்து உங்களை நீங்கள் சேவ் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்தது ஆர்டி. ஆர்டி வந்து மறுபடியும் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக அது யூஸ் ஆகுது. சரி, இப்போ healthinsurance வாங்கலை அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீமியம் தொகை அதிகரிக்கும். ஒன்று, ப்ரீமியம் தொகை அதிகரிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களால் அதை ஆனுவலாக பே பண்ணுறதுனால அந்த அமௌண்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே நீங்கள் சீக்கிரமாக healthinsurance வாங்குறீங்க அப்படின்றப்போ ப்ரீமியம் தொகை மிக மிக குறைவாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் எந்த விதமான கிளைமும் நீங்கள் பண்ணல அந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோ கிளைம் போனஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த நோ கிளைம் போனஸ் கொடுக்கறது போக ப்ரீமியமில் கூட சில சலுகைகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே இந்த ரெக்கரிங் டெபாசிட்ல வந்து பதிமூணு மாதம் நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் இருக்கிறதுனால அடுத்த வருஷம் நீங்கள் ப்ரீமியம் கட்டுறப்போ அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டக்கூடிய insurance பணத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதனால பதிமூணு மாதத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரிங்க, இப்போ healthinsurance பண்ணிட்டீங்க, ஆர்டி போட்டுட்டீங்க, அந்த healthinsurance ப்ரீமியமை கண்டினியூ பண்ணுறதுக்காக அடுத்த வருஷத்துக்கு மூணாவது ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா emergency fund. So இந்த emergency fund கட்டாயம் எல்லாரும் செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இதை கால்குலேட் பண்ணணும்? குறைஞ்சது ஆறு மாத சம்பளம் தான் அந்த emergency fund. உதாரணத்துக்கு ஒரு தனிப்பட்ட நபர் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அதில் வந்து ஆறு மாதத்தை வந்து நம்ம இது பண்ணி பார்த்தோம்னா மல்டிப்ளை பண்ணோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபா ஆகுது. ஸோ இந்த நைன்டி தௌசண்ட் ருபீஸை வந்து அவங்க வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் அதிகமான வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நார்மல் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் கூட அதை வந்து பார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த தொகையை வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா எடுத்த உடனே ஆறு மாசமும் நான் எந்த சோறு தண்ணி இல்லாமல் வேலையில வாங்கின சம்பளத்தை மொத்தமாக எடுத்து நான் பார்க் பண்ணுறேன்றதுல ரொம்ப அபத்தமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஸோ இந்த ஒரு தொண்ணூறாயிரத்தை வந்து நைன்டி தௌசண்டை வந்து எப்படி என்னால் மேனேஜ் பண்ண முடியும், அதையும் அதே போலவே ஒரு ஆர்டி மூலமாகவே நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இந்த ஆர்டி மூலமாக கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் கண்டிப்பாக வேணுங்க இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பில்டு பண்ணுறதுக்கு. சிலருடைய சாமர்த்தியத்தை பொறுத்து தான், சிலர் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து தங்களுடைய தொகையை வந்து அதாவது சேவிங்ஸ் வந்து அதிகரிக்கிறாங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சீக்கிரமாக இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பில்டு பண்ண முடியும். எதனால emergency fund வேணும் அப்படின்ற கேள்வி. திடீர்னு ஜாப் லாஸ் ஆயிடுச்சு அல்லது வீட்டுக்கு ஏதாவது அவசியமாக கட்டாயமாக பெற்றோர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ பணத்தோடைய தேவை இருக்குன்றப்போ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி பர்பஸுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும் அப்படின்றத மனதில் வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி இந்த எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அதோட முடிஞ்சிச்சின்னு கிடையாது. திருப்பியும் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து நீங்கள் கான்ட்ரிபியூஷன் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வெஹிக்கல்ல ஒரு ஃபியூல் டேங்க்ல அல்லது பெட்ரோல் டேங்க்ல ரிசர்வ் ஃபியூல் வைக்கிறோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி தான் அந்த emergency fund இருக்கணும் அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறேன், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிரிப்டோ கரன்சி வந்திருக்கு புதுசாக, அதில் வந்து நான் பிட்காயினோ அல்லது பிட்காயினுக்கு ஏற்ற ஆல்ட் காயின்ஸ்னு நிறைய வந்திருக்கு, அதில் நான் முதலீடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பணத்தெல்லாம் அதில் நீங்கள் போட்டுட்டு நாளைக்கு மார்க்கெட்டில் கரெக்ஷன் ஆகி மார்க்கெட்டில் வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஷேர் மார்க்கெட்டில் போட்ட மொத்த இன்வெஸ்டட் பணமும் போயிடும். அதே போலவே இந்த கிரிப்டோ கரன்சிலையும் இது ஆபத்து இருக்குது. அப்படி இருக்கிறப்போ சேஃபாக செக்யூராக பணத்தை வந்து நம்ம வந்து பார்க் பண்ணணும், அதை வளர வைக்கணும். ஸோ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான முறைகளை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஒன்ஸ் இந்த ஃபேஸ் எல்லாம் தாண்டிருச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, emergency fund பில்ட் பண்ணியாச்சு, ஆட்டோமேட்டிக்காக healthinsurance ப்ரீமியம் கட்டிகிட்டே இருக்கேன் ஆர்டி வழியாக அப்படின்றது ஆயிடுச்சுன்னா பிறகு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ், அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க சேவிங்ஸுக்கு, ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூலை நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அதில் கிளியராக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த ஒரு வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வந்து நம்ம சேவிங்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கணும், எவ்வளோ செலவுக்கு எக்ஸ்பென்சஸுக்கு யூஸ் பண்ணிக்கணும், அப்புறம் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த வீடியோவில் பார்த்த பிறகு நீங்கள் அந்த முடிவெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் செஞ்ச ஒரு தப்பு என்னன்னா, இந்த முதல் மாத சம்பளத்தை இந்த மாதிரி நான் பிளான் பண்ணாமல் வச்சது ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த healthinsurance ப்ரீமியம் வந்து அதிகமான ஒரு ப்ரீமியம் தொகையை நான் கட்டிகிட்டே இருக்கேன். அதனால எனக்கு எந்த விதமான ஒரு அட்வான்டேஜ் வந்து கிடைக்காம போயிடுச்சு. என்னுடைய சின்ன வயசுல அதாவது வேலைக்கு போன அந்த சேர்ந்த புதுசுல வந்து இந்த மாதிரி யாராவது என்னை கைடு பண்ணியிருந்தாங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு மெத்தடை நான் ஃபாலோ கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். அதனால ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு, அதாவது வருங்காலத்துக்கு வந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான தவறுகள் செய்யாதீங்கன்ற ஒரு நோக்கத்துல தான் நான் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகும், மன நிம்மதியோட இருப்பீங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kfetatamil YouTube channel சார்பாக சந்தேஷ். நன்றி, வணக்கம்.